Hi friends, welcome to Samriya channel. இது வரைக்கும் இந்த உலகத்திலேயே அதிகமான குழந்தை இருக்கிற ஒரு ஐம்பது வயது மதிப்புள்ள பெண்ணை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வயசு ஐம்பதாக இருக்கலாம், ஆனால் இவங்களோட குழந்தைகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி மூணு, fifty three children. ஷாக்கிங்காக இருக்குல்ல? இவங்க தான் வேர்ல்டுலேயே மோஸ்ட் ஃபர்டைல் உமன் அப்படின்ற ஒரு பேர் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாற்பத்தி நாலு குழந்தைகள் பெற்ற ஒரு பெண்மணி தான் வேர்ல்ட் ரெக்கார்டில் இருந்தாங்க. இப்போ பிரான்சின் ஐம்பத்தி மூன்று குழந்தைகளோட அவங்க ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இவங்க யாரு, இவங்களோட வாழ்க்கையின் கஷ்டங்கள் என்ன, எப்படி இந்த குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு தராங்க, முதல்ல எப்படி இவங்க ஃபேமிலி இவ்வளோ பெருசாச்சு, இவங்களுக்கெல்லாம் அப்பா யாரு, இதுக்கான எல்லா கேள்விகளுக்கும் நம்ம வந்து விடையை தேட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க பேரு பிரான்சன். இவங்க டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஐம்பது வயது மதிக்கத்தக்க பெண். முதல்ல ஐம்பது வயதே ஆன ஒரு பெண்மணியால எப்படி ஐம்பத்தி மூணு குழந்தைகள் பெற்றெடுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசலாம். அதற்கான காரணத்தை பிரான்சனே சொல்றாங்க. அவங்களுக்கு ஹைப்பர் ஓவியுலேஷன்ற ஒரு கண்டிஷன் இருக்கு. அதாவது தன்னோட மாதவிடாய் காலங்கள்ல ஒரு கருமுட்டைக்கு பதிலாக பல கருமுட்டைகள் உருவாகும். இதனால இவங்களுக்கு ட்வின்ஸு இல்லைன்னா மூணு குழந்தை இல்லை நாலு குழந்தை இல்லை அஞ்சு குழந்தை கூட ஒரே பிரசவத்துல பிறக்க வாய்ப்பு இருக்கு. இது குறித்து அவங்க டாக்டர் கிட்ட கேட்கும் பொழுது அவங்க டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்க ஃபர்டிலிட்டியை இழக்கணும்னா நீங்க நிறையா குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்க குழந்தை பெற்றுக்கிறத ஸ்டாப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த முட்டைகளாலேயே ஆபத்து நேரிடலாம். அதாவது அந்த முட்டைகளே வந்து டியூமராக ஃபார்ம் ஆகி உங்களுக்கு பெரிய வியாதியை கொண்டு வரலாம், அது உங்க உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தலாம்னு பிரான்சனோட டாக்டர் சொன்னதா நம்மளுக்கு பிரான்சன் சொல்றாங்க. இந்த கண்டிஷன் பத்தி நமக்கு சரியா தெரியல. இதுக்கான ட்ரீட்மெண்ட் இதுதானா, அதாவது இத்தனை குழந்தைகள் பெத்துக்கிறது தான் இதுக்கு ஒரே சொல்யூஷனா, இல்லைன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கான்ற விஷயங்கள் நமக்கு தெரியல. இந்த காரணத்தினால தான் பிரான்சன் தொடர்ந்து குழந்தைகளை பெத்தெடுத்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்த கேள்வி, எப்படி ஐம்பது வயசுல ஐம்பத்தி மூணு குழந்தைகள் இவங்களுக்குன்றது. இவங்களுக்கு ஐம்பத்தி மூன்று குழந்தைகள் இருந்தாலும் வெறும் பதினேழு முறை தான் அவங்க கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. அதுல அஞ்சு தடவை இரட்டை குழந்தைகள், நாலு தடவை மூன்று குழந்தைகள், மூணு தடவை நாலு குழந்தைகள், ரெண்டு தடவை ஐந்து குழந்தைகள் பிறந்திருக்கு. மிச்சம் இருக்க மூணு தடவையும் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இதனால இவங்க பதினேழு முறை கர்ப்பம் தரிச்சு ஐம்பத்தி மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்க. இதுல அதிசயமான விஷயம் என்னன்னா, இவங்க பெற்றெடுத்த எல்லா குழந்தைகளும் உயிரோடையும் நலமாவும் இருக்காங்க. அடுத்து இந்த ஐம்பத்தி மூணு குழந்தைகளோட அப்பா யாருன்ற கேள்விதான். அதுக்கு பிரான்சைன் அவங்களோட லவ் ஸ்டோரியை சொல்றாங்க. பிரான்சன் பதினாறு வயதுல அவங்களோட முதல் காதலை பார்த்துருக்காங்க. அவங்க முதல் காதலரோட அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஆனா அந்த காதலர் இவங்களோட சேர்ந்து இல்லை, இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்பவும் பத்தொன்பது வயசுல அவங்களோட காதல் கணவனை பார்த்துருக்காங்க. அதாவது லவ் ஆஃப் அ லைஃப் பார்த்துருக்காங்க.
அவரோட சேர்ந்து தான் இந்த ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகளை பெத்தெடுத்திருக்காங்க. ஆனா அவர் ரீசெண்டா ரெண்டு மாசம் முன்னாடி இறந்து போயிட்டதா சொல்றாங்க.
இவர் தான் பிரான்சனோட முதல் மகன்.
இவர் தனது ரெண்டு வயசுல இருந்து பிரான்சனோட இரண்டாவது கணவரை தான் அப்பாவா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் ஒரு நல்ல அப்பாவாவே இவருக்கு இருந்திருக்கிறதா சொல்றாரு. இவர்கிட்ட உங்களோட அண்ணன் தம்பிங்களை உங்களால ரெக்கக்னைஸ் பண்ண முடியுமா, அதாவது அடையாளம் காண முடியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு இவர் சொல்ற பதில், அது ரொம்ப கஷ்டம், ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் பார்க்க ஒரே மாதிரியும் இருப்பாங்க, அதனால அவங்கள ரெக்கக்னைஸ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். சில குட்டி பிள்ளைங்க தானாவே ஓடி வந்து சொல்லும், நான் தான் வந்து உங்களோட தம்பி தங்கச்சின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது மூலமா தான் எனக்கு தெரிய வரும் இவங்க வந்து என் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு. எங்க அம்மா நிஜமாவே இத்தனை குழந்தைகளை எப்படி பராமரிக்கிறாங்கன்னே தெரியல. எங்கள்ல சில பேர், அதாவது ஒரு எட்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி அவங்களுக்கு பத்து பேர பிள்ளைங்களும் இருக்கு. எங்களோட பிள்ளைங்களும் இந்த வீட்டுக்கு தான் வந்து விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இங்க நிறைய பசங்க இருப்பாங்க. இதனால எங்க அம்மா எங்களுக்கு மட்டும் இல்லாம தங்களோட பேர குழந்தைகளுக்கும் சாப்பாடு போட வேண்டிய நிலைமையா போகுது. ஆனா நான் ரொம்ப வெக்கப்படுறேன். எங்க அம்மாவை என்னால ரொம்ப சப்போர்ட் பண்ண முடியல. ஏன்னா எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அண்ட் என்னோட வேலையும் வந்து ஒரு நிரந்தரமான வேலை கிடையாது. இவங்க பிரான்சனோட ஆறாவது பெண் குழந்தை. இவங்கள மாதிரி வளர்ந்தவங்க கொஞ்சம் வீட்டை விட்டு தள்ளி போய் அம்மாவுக்கு தொல்லை தராம தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிறாங்க. அடுத்து இந்த ஐம்பத்தி மூன்று குழந்தைகளையும் எப்படி படுக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன வீடு தான் சொல்லணும். இதுல ஐம்பத்தி மூணு பேர் படுக்க முடியுமான்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் உண்டு பண்ணுது. பிரான்சன் என்ன சொல்றாங்கன்னா, நான் கட்டில் போட்டேன்னா நிறைய பேருக்கு படுக்க இடம் கிடைக்காது, அதனால நான் பெட் எல்லாமே கீழே போட்டுட்டேன், அதனால கீழே நிறைய பிள்ளைங்க படுத்துப்பாங்க. கொஞ்சம் பெருசா வளர்ந்த பிள்ளைங்க சோஃபா மேல படுத்துப்பாங்க. நிறைய சோஃபா வச்சிருக்கேன், நல்ல நீளமான சோஃபா வச்சிருக்கேன், அதுல என்னோட பெரிய பிள்ளைகள்லாம் ஷேர் பண்ணி படுத்துப்பாங்க. மற்ற பிள்ளைங்க எல்லாம் கீழே இருக்கிற அந்த மெத்த மேல படுத்துப்பாங்க. இப்படிதான் நாங்க வந்து எங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. படுத்து தூங்குறது ஒரு பெரிய விஷயம்னா அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக பாத்ரூம்ல இடம் பிடிக்கிறது இன்னமும் ரொம்ப பெரிய கஷ்டம்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க வீட்டுல இருக்கிறதோ ஒரே ஒரு பாத்ரூம் தான். சில குழந்தைகள் வீட்டுக்கு வெளியவே இருந்து குளிச்சுட்டு போயிடுவாங்க, சில பேர் ராத்திரி வரைக்கும் காத்திருந்து குளிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரான்சன் எப்படி இத்தனை குழந்தைகளோட ஸ்கூல் ஃபீஸை மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, இப்போ வந்திருக்க புது கவர்மெண்ட் இவங்களோட ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் எடுத்துக்கிச்சு, அதனால எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் பிரச்சனை கிடையாது, இவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தான் இங்க கிடைக்குது, அதனால எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு இருக்க ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா வறுமை. நான் என் பிள்ளைகளுக்கான மருந்து, துணிமணிகள், சாப்பாடு இந்த விஷயத்துக்காக தான் கவலைப்படணும், இதுதான் வந்து எங்களுக்கு ஈஸியா கிடைக்கிறது கிடையாது அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
சரி, இத்தனை பிள்ளைகளுக்கு சமைக்கணும்னா நீங்க எவ்வளவு சமைக்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு, எங்க வீட்டுல சமையல் எப்பவுமே வந்து ஒரு திருவிழாக்கு நடக்கிற மாதிரி தான் நடக்கும். நிறைய பேருக்கு நாங்க சமைப்போம். அதனால நான் ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து கிலோகிராம் கார்ன் மீலும் ஏழு கிலோகிராம் பீனும் சமைப்பேன். சில நேரங்கள்ல என்னோட பேர பசங்களும் என் வீட்டுக்கு வந்துருவாங்க. அதனால அவங்களுக்கு ஃபீட் பண்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு வந்துடும். ஸோ அவங்களோட பசியை போக்குறதுக்கும் நான் தான் சமைக்கணும். ஸோ எப்பவுமே நான் வந்து அதிகமாகவே சமைச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டிலலாம் ரெண்டு குழந்தைங்க பெற்றுட்டே அதுக்கு சமைச்சு தரத்துக்கும் அதுங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கும் நம்மளுக்குலாம் நாக்கு தள்ளுதே, இவங்க எப்படி ஐம்பத்தி மூணு பிள்ளைகளுக்கு சமைச்சு போடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே வந்து தலைலாம் சுத்துதுங்க. அடுத்து உங்களோட பிள்ளைகளோட பேரை உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியுமா? அவங்களோட முகத்தை பார்த்து இது என்னோட பிள்ளைன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பிரான்சன் சொல்றாங்க, எனக்கு இந்த உலகத்துல ஒரு ஐநூறு பேரோட நேம் வந்து நல்லாவே தெரியும். ரேண்டம் பீப்புளோட நேம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி என்னோட குழந்தைகளோட பேரையும் முகத்தையும் நான் வந்துட்டு மறக்க முடியும்? எனக்கு வேணா ஒரு சில நேரத்துல கன்ஃபியூஷன் வரலாம், இந்த பிள்ளையோட பேர் இதுவா இருக்குமோ, இது எத்தனாவதா பிறந்தது, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வரலாமே ஒழிய எனக்கு அவங்களோட பேரும் முகமும் எப்பவுமே மறக்காது. ஏன்னா அவங்க வந்து என்னோட பிள்ளைகள், அவங்க வந்து ட்வின்ஸா இருக்கிறதுனால நிறைய பேரோட முகம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதனால எனக்கு குழப்பம் ஏற்படுமே தவிர நான் அவங்கள ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்து பிரான்சன் கிட்ட என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னா, இதுக்கு முன்னாடி நாற்பத்தி நாலு குழந்தைகள் பெற்ற உகாண்டால இருக்கிற ஒரு லேடி தான் வந்து வேர்ல்ட்ஸ் ஃபர்டைல் லேடின்னு சொல்லிட்டு ரெக்கார்டு வச்சிருந்தாங்க. இப்போ வந்து ஐம்பத்தி மூன்று குழந்தைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களை கண்டுபிடிச்சு நீங்க தான் வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் ஃபர்டைல்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களை விட அதிகமான குழந்தைகள் பெற்றவங்க இன்னும் இந்த உலகத்துல இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு பிரான்சன் சொல்றாங்க, என்ன கண்டுபிடிக்கிறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, என்ன மாதிரி இன்னும் சில பேர் இன்னும் ரூரல் ஏரியாலலாம் இருக்க தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல, அதாவது காங்கோ இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி நிறைய லேடிஸ் இருக்க தான் செய்யறாங்க. என்னோட இடத்த வந்து நீங்க கண்டுபிடிச்சு வரதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த ஊரை பத்தி அவ்வளோவா யாரும் இங்க வரத்துக்கு பயப்படுவாங்க. ஏன்னா வந்து இங்க வாரெல்லாம் நிறைய நடக்கும். அதனால ஃபாரின் ஜேர்னலிஸ்ட் இங்க வந்து இந்த news எல்லாம் கவர் பண்றதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்க இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களால நினைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துக்கு அதிகமா யாருமே வர மாட்டாங்க. யாருக்கு தெரியும், உலகத்துல ஏதோ ஒரு மூலையில யாரோ ஒருத்தர் என்னை விட அதிகமான குழந்தைகள் பெத்தெடுத்து கூட வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். அதை இந்த மீடியா கவர் பண்ணாம கூட இன்னும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வகையில நியாயமான பதில் தான். இவங்க பேரு பாத்தீங்கன்னா நிக்கோல். இவங்க வந்து பிரான்சைனோட இருபத்தி ஐந்தாவது பெண் குழந்தை. இவங்க இப்போ தன் குடும்பத்தை விட்டு தள்ளி வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதாவது தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களோட தேவைகளை இவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தன்னோட குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்றதா சொல்றாங்க.
இவங்க மெடிக்கல் சைடில் இருந்தாலும் இவங்க அம்மாவை ஃபேமிலி பிளானிங் பண்ணிக்கோங்கன்ற எந்த விஷயத்துலையும் ஸ்ட்ரெஸ் பண்ணவே இல்லை. அதுக்கு நிக்கோல் சொல்ற காரணம், அது எங்க அப்பா அம்மாவோட முடிவு, நான் பிரிஞ்சு வந்து வாழ்றது வந்து எனக்கு அந்த இடத்துல ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லைன்னு தோணுச்சு. நான் வந்து ஆண்கள் வந்து என்கிட்ட ஈஸியா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு தோணுச்சு. அதனாலதான் நான் அந்த இடத்துல இருந்து தனியா வந்து நான் என் வாழ்க்கையை தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோட அம்மாக்கும் நான் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா இந்த மாதிரி குடும்பத்துல தனியா போய் வாழ்றதே, தன்னைத்தானே பாத்துக்கிறதே வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய உதவியா தான் இருக்கும். அதை நிக்கோல் பண்றது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். பிரான்சனுக்கு தன்னோட நாள் தன் குழந்தைங்க தூங்கின பிறகு முடியறது கிடையாது. அதுக்கு மேல அவங்க ஒரு மார்க்கெட்டுக்கு கிளம்பி போய் அங்க அவங்க கார்ன் வித்து பொழைக்கிறாங்க. இந்த சோளம் விற்கிறதுக்கு ஆறு டாலர் இருந்தா போதுமா, அங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பிஸ்னஸ் மூலமா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு டாலர் கிடைக்குமா. இதுதான் வந்து அவங்களோட குழந்தைகளுக்கும் அவங்களுக்கும் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு உதவியா இருக்கிற பணம்னு சொல்றாங்க. இப்போ பிரான்சன் கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கப்படுது. உங்களுக்கு எப்பயாவது தோணிருக்கா, இவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோமே, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், இந்த குழந்தைங்களெல்லாம் நம்ம தனியா விட்டுட்டு நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு தோணிருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு பிரான்சன் சொல்றாங்க, அது எப்படிங்க, இந்த குழந்தைங்க பிறக்கணும்னு பிறக்கல, அவங்க என் மூலமா வந்தாங்க, அதனால இவங்களை பாத்துக்கிறதோட முழு கடமையும் எனக்கு தான் இருக்கு, இவங்களை அனாதையா விட்டுட்டு போறதுக்கு பதிலா நான் செத்தே போயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதில்ல அவங்களோட அம்மா பாசம் நம்மள நிஜமாவே நெகிழ வைக்குது. அடுத்த கேள்வி, உங்க குழந்தைங்க எப்பயாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பொறாமப்பட்டிருக்காங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு பிரான்சன் சொல்றாங்க, என் குழந்தைங்க பொறாமப்பட மாட்டாங்க, எங்க வீட்டுல பொறாமைக்கு இடமே கிடையாது அப்படின்னு ரொம்ப பெருமையோட சொல்றாங்க. என் வாழ்க்கைலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எப்பயாவது தோணும் போது ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைச்சுக்கோங்க. தனியா ஒத்த பொம்பளையா இருந்து இவ்வளோ குழந்தைங்களை வளர்க்குறாங்க. அதுவும் தன்னோட கணவரையும் இப்ப இழந்து தனியா இருந்து வளர்க்குறாங்க. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல ஒரு கல்யாணத்துக்கோ இல்ல திருவிழாக்கோ சமைக்கிற மாதிரி ஒரு பெரிய லெவல்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு தன்னோட குழந்தைகளை பராமரிச்சுட்டும் இருக்காங்க. பிரான்சனுக்கு நிஜமாவே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். நீங்க பிரான்சைன் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் ரொம்ப படிக்க ஆர்வமா இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jevima. Take care.